Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் வந்து ஆயிலில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் நான் வந்து போடுறது வந்து நல்லா புரியும். எண்ணெய் வந்து ரெடி பண்ணுறதுக்காக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அரை லிட்டர் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்ட பிறகு நல்லெண்ணெய் வந்து ஒரு கால் லிட்டர் வந்து சேர்த்துக்குங்க. வெந்தயத்தில் வந்து ஜிங்க் இருக்கிறதுனால ஹேருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து வெந்தயம் வந்து கோல்டு பிடிக்கும், அதனால் வந்து வெந்தயம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து வெந்தயம் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பன்னீர் ரோஜா வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து இந்த மாதிரி பியூராக வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவும் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அல்சர் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் வந்து இந்த பன்னீர் ரோஜா வந்து தண்ணி நல்லா காய்ச்சிட்டு குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அல்சர் ப்ராப்ளம் வந்து சரியாகும். கருவேப்பிலை வந்து கிச்சன்லேயே ஒரு ஓரமாக ஒரு 3 நாளைக்கு வந்து நல்லா காய வச்சுட்டு இட்லி பொடி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், முடி நல்லா வளரும். கருவேப்பிலையை வந்து இன்டேக்காக ஜூஸாகவும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கருவேப்பிலை, பெரிய நெல்லிக்காய், ஜிஞ்சர் வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் கிரைண்ட் பண்ண பிறகு ஃபில்டர் பண்ணிட்டு குடிச்சு பாருங்கள். முட்டையில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சக்கரவள்ளி கிழங்கு வந்து எடுத்துக்கோங்க. பயோட்டின் அதிகமாக இருக்கிறதுனால ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேம்பாலப்பட்டை ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு மருந்து கடையில் வந்து ஒரு 20 ருபீஸ்க்கு வந்து நம்ம கேட்டாக்க அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து சின்ன துண்டாக வந்து சேர்த்துக்குங்க. ஸோ முதல்லே வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்கு முன்னாடியே வந்து எல்லா இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்த பிறகு இந்த மாதிரி ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்க விடலாம். கருஞ்சீரகம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து முடியை வந்து நல்லா கருப்பாகவும் நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கடையில் வந்து இந்த மாதிரி நம்ம எண்ணெய் வந்து வாங்கக்குள்ள அதிகமாக கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மாதிரி நம்ம நேச்சுரலாக வந்து வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆயில் வந்து டெய்லி அப்ளை பண்ணாமல் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா வந்து கொதித்து இந்த மாதிரி வந்து கலர் மாறுது பாருங்கள். கருஞ்சீரகம் வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும். இதில் வந்து வேம்பால பட்டையும் வந்து இருக்கிறதுனால ஹேரில் வந்து பேன் டேண்ட்ரஃப் வந்து வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது டெய்லி வந்து அப்ளை பண்ணி விடுங்க. ஆயில் வந்து அப்ளை பண்ணக்குள்ள கொஞ்சமாக வந்து எடுத்து அப்ளை பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து அதிகமாக தடவுனாலும் கூட ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். இந்த எசென்ஷியல் ஆயில் வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ்மெரி ஆயிலும் டீ ட்ரீ ஆயிலும் வந்து அமேசானில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க.
எசென்ஷியல் ஆயில் வந்து ரொம்ப வந்து சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். 3 to 4 drops வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
முன் நெற்றியில் வந்து அதிகமாக ஹேர் ஃபால் இருந்துச்சுன்னா ரோஸ்மேரி ஆயில் கூட நீங்கள் அந்த கோகோனட் ஆயில் கூட அப்ளை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து முடி வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற கிட்ஸ்க்கெலாம் வந்து அதிகமாக வந்து ஹேர் ஃபால் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்.
டீ ட்ரீ ஆயில் வந்து ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ்லேயும் வந்து நல்லெண்ணெய் கூட வந்து சேர்த்து அப்ளை பண்ணலாம். ஸ்கின் வந்து நல்லா ப்ரைட்டாகவும் இருக்கும். ஹேரில் வந்து டேண்ட்ரஃப் வந்து வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ்மேரி ஆயில் வந்து ஹேர் ஃபால் வந்து அதிகமானாக்கா கண்ட்ரோல் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தாக்கா ஒன்றுமே வந்து புரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிளாஸ் பாட்டிலில் வந்து நல்லா ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் ஃபால் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டெய்லியும் வந்து நட்ஸ் நிறையா சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.